இந்த கையினுடைய அடுத்த ஒரு முக்கியமான தன்மையை நீங்க பாத்துட்டீங்கன்னா, இந்த விரல்கள் நான் சொன்னேன் இல்லையா, இதுல நெருப்பு விரல்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தை குறிக்கக்கூடிய இந்த பெருவிரல் பாருங்க, இந்த கையில இருக்கவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா இருக்கு பாருங்க. வளைவு தேவையில்லாத நெளிவுலாம் இல்லை பாருங்க. இது வந்து ரொம்ப அதிகாரம் மிக்கவங்க அல்லது தன்னுடைய முடிவுகளை வந்துட்டு ஒரு விடாப்பிடியா இருக்கக்கூடிய ஆட்கள், ஒரு பிடிவாதம் குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய ஆட்களை இது குறிக்கும். சரிங்களா? அதே போல இந்த விரல் பாருங்க, இந்த சனி விரல், அதாவது வேலை செய்யும் வேலை தொழில் இதை குறிக்கக்கூடிய சனி விரல் இந்த சூரிய விரலோடு சேர்ந்திருக்குங்க. சூரிய விரல் அதிகாரத்தையும் பவரையும் அத்தாரிட்டியும் அப்பாவையும் குறிக்கக்கூடியது. இந்த சனி விரல் தொழில் செய்யும் வேலை அதை குறிக்கக்கூடியது. இவங்க பாருங்க, இவங்களுடைய சனி விரல் சூரிய விரலை நோக்கி இப்படி வளைஞ்சிருக்கு. அப்ப என்ன ஆகும்னா, இவங்க செய்யக்கூடிய வேலை ஒரு பவருக்காகவோ அல்லது பவர் மேல ஆசைப்பட்டோ அல்லது பவர்ஃபுல் பொசிஷனுக்கு போகணுன்ற எதிர்பார்ப்போடவோ தான் இவங்க வேலை செய்வாங்க. இன்னொன்னு இப்படி எடுத்துக்கலாம், இவங்க அப்பாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக அல்லது அப்பாட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா அப்பான்றது இந்த இந்த விரல், சரிங்களா? அவரை நோக்கி இந்த தொழில்ற இடம் வளையும் போது அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். புரியுதா? அதே மாதிரி இவருடைய இந்த ஒவ்வொரு விரலுக்கும் இடையில வந்துட்டு ரொம்ப அதிக கேப் இல்லை. ஸோ அது எதை காட்டுதுன்னா, கொஞ்சம் தேவைக்கு மட்டுமே செலவு பண்ணக்கூடிய சிக்கனமான ஆள் தான்.